திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய மூன்றாம் திருமுறை. நல்ல ஒலி அலைகள் பரவி மங்களம் பெருகவும், திருமணம், மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்தவும் பயன்படுத்த வேண்டிய அற்புதமான மங்கள பதிகம் திருக்கழுமலம். பாடல் ஒன்பது. நெடியவன் பிரம்மனும் நினைப்பரிதாயவர் அடியோடு முடியறியா அழல் உறவினன் கடிகமழ் பொழில் அணி கழுமல வளநகர் பிடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. பாடலின் பொருள்: நினைந்துருகும் தன்மை இல்லாத திருமாலும் பிரம்மனும் அடிமுடி அறியா வண்ணம் சிவபெருமான் அழலுருவாய் ஓங்கி நின்றனன். நறுமணம் கமழும் சோலைகளை உடைய திருக்கழுமலம் என்னும் வளநகரில் பெண் யானையின் நடை போன்று விளங்கும் நடையை உடைய உமாதேவியோடு பெருந்தகையாகிய சிவபெருமான் வீற்றிருந்து அருளுகின்றான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.